கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அருளாசியோடும், மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அருளாசியோடும், கழக இரண்டு கோடி தொண்டர்களின் அரணாக இருந்து காத்து வருகின்ற கழகத்தின் மூன்றாம் தலைமுறை நாயகன் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியாரின் அவர்களின் ஆணைக்கிணங்க அறப்போர் அவர்களின் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற அருமை அண்ணன் அவர்களையும், எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்து இங்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து என்னை சட்டமன்றம் அனுப்பிய என் தொகுதி வாழ் மக்களுக்கு, எனது மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் இரா குமரகுரு அவர்களுக்கும், வடக்கு மன்ற தளபதி அருமை அண்ணன் சி வி சண்ணன் அவர்களுக்கும் உள்ளிட்ட கொறடா உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்த தமிழக தமிழகத்தையும் உலுக்கி எடுத்திருக்கிறது கள்ளக்குறிச்சியின் கள்ளச்சாராய விஷச்சாராய சாவு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு குடும்பங்கள் கடைசியில் கடைகோடியில் இருக்கின்ற மிக அன்றாடம் காட்சிகளாக அன்னன்றைக்கு கூலிக்கு போனாதான் அவனுடைய பிழைப்பு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு குடும்பங்கள் இன்று நிற்கதியாக யாருமற்ற அனாதையாக இந்த கருணாபுரத்தில் ஒப்பேரி கோலமாக காட்சியளித்து கொண்டிருக்கின்றது. அறுபத்தாறு குடும்பங்கள் இன்று அனாதையாக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகள் பசியோடு துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அறுபத்தி ஏழு தகப்பனை இழந்து தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அறுபதுக்கு மேற்பட்ட பெண்கள் தாலி அறுத்து அங்கு கணவனை இழந்து கதறிக்கொண்டிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக பேசுவதற்காகத்தான் சட்டமன்றம் இருக்கிறது. சட்டமன்றத்தை நாடி பேசுவதற்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் கேட்கிற பொழுது குண்டுக்கட்டாக தூக்கி வெளியே வீசுகிறார்கள் இந்த விடியா திமுக அரசாங்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதுவும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்றால் கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி பாருங்க. மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி காலத்தில் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் சேர்ந்து ஒரே மாவட்டமாக இருந்தது. அந்த மாவட்டத்தை பிரித்து விழுப்புரம் மாவட்டமாக இருந்ததை கள்ளக்குறிச்சி மாவட்டமாக பிரித்து அந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்கிய மாண்புமிகு நான் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த பகுதி வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. அதிசயமா இருக்கும். மாவட்டம் பிரிக்கப்பட்டது ஒரு அதிசயம். அங்கிருக்கிற கள்ளக்குறிச்சி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை, எல்லா சங்கங்களும் எல்லா அமைப்புகளும் அங்கிருக்கிற மக்கள் அனைவருமே விழுப்பத்திற்கு விழுப்புரம் மாவட்ட மாவட்ட ஆட்சியருக்கு போய் மனு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளை அவன் ஒதுக்கிவிட்டு தான் அங்கு செல்ல வேண்டும். அவ்வளோ நேரமாகும். அதே போன்று அங்கே போனால் அந்த மாவட்ட ஆட்சியர் இருந்தால் மட்டும்தான் ஆச்சு, இல்லைன்னு சொன்னால் அதுவும் போச்சு. அப்படிப்பட்ட அவல நிலையில் இருந்த அந்த மாவட்டத்தை பிரித்து மிக பெருமை சேர்த்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அந்த கள்ளக்குறிச்சிக்கே பெருமை சேர்த்தார். பெருமை சேர்த்தார் என்று நினைப்பதற்கு உள்ளாகவே அந்த பகுதிக்கு மாவட்ட மருத்துவமனையை கொடுத்து இன்னும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை வழங்கினார். மாவட்ட மருத்துவ கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி, இப்படி எண்ணற்ற கல்லூரிகளை வழங்கினார். அதே போல மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பாக வந்து அந்த மாவட்டத்தை வளர்ச்சி பாதைக்கு ஒவ்வொரு நாளும் கொண்டு சென்று கொண்டே இருந்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அன்பு தோழர்களே, அங்கள் நாங்கள் காண்பது எல்லாம் வெறும் ஒப்பாரி கோலம்தான். ஒவ்வொரு நாளும் அங்கு அழுகுரல் தான். ஒவ்வொரு நாளும் கஞ்சாவும் கள்ளச்சாராயம் அந்த பகுதி முழுக்க ஆக்கிரமித்து எடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்ப கேட்கிறார்கள் கூட்டணி கட்சி, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சி தோழர்கள் கேட்கிறார்கள், அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று. உங்களுக்கு என்னடா தெரியும் நாங்க என்ன செஞ்சேன்னு சொல்லி. ஒவ்வொரு நாளும் எப்பொழுதெல்லாம் அருமையண்ணன் அவர்கள் விலையோற்றம் விலை ஏற்றம் உயர்வாக, பால் விலை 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 உயற்ற விலையேற்றம், கட்டண மின் மின்வெட்டு உயர்வேற்றம், இப்படியான எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் அறிவிக்கிறாரோ அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிற நடைபெறும் போதெல்லாம் நான் கஞ்சாவை பற்றியும் கள்ளச்சாராயம் பற்றியும் இந்த பகுதியில் புழக்கம் அதிகமாக இருக்கிறது என்று மக்கள் மத்தியிலே, மக்கள் மன்றத்திலே ஒவ்வொரு நாளும் நான் ஆர்ப்பாட்டத்தில் சம்பந்தமாக நான் உரையாற்றியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். அதே போல அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு மாவட்டத்தில் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை அந்த அந்த போதை தடுப்பு பிரிவு சம்பந்தமாக ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் நீங்கள் இங்க இருக்கிற ஊடக தோழர்கள் நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக சார்ந்தவர்கள் இருந்தார்கள், கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இருந்தார்கள், இந்த விசிகா தோழர்கள் கட்சிக்காரன் இருந்தான், எல்லாருமே இருந்தாங்க. அப்பொழுது கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார், என்ன உரையாற்றினார், என்ன அழுத்தத்தை கொடுத்தார், எதை சார்ந்து பேசினார் என்று கேட்டு பாருங்கள், கேட்டு பாருங்கள். ஒரு நாளும் நான் எப்பொழுது நடக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொரு முறையும் கள்ளச்சாராயம் கஞ்சாவும் இந்த பகுதியில் சின்னஞ்சிறு இளைஞர்கள், வயதானவர்கள், ஒட்டுமொத்த கூலி தொழிலாளிகள் அத்தனை பேரும் குடித்து மாண்டு போகிற அவல நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று ஒவ்வொரு முறையும் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம், மாவட்ட காவல்துறை கண் கண்காணிப்பாளர் இடத்திலேயும் நான் கூறியிருக்கிறேன், உரையாற்றியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் ஒரு முறை கூட அவர்கள் காது கொடுத்து ஒரு முறை கூட கேட்டது கிடையாது. எதிர்க்கட்சி எம்எல்ஏ என்றால் அவன் அப்படித்தான் கத்துவான், அவன் அப்படித்தான் பேசுவான். அதை காதில் பெருசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். மக்கள் சுபிட்சமாகத்தான் இருக்கிறார்கள், அங்கே யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த திமுக மாவட்ட செயலாளர் அந்த மாவட்ட ஆட்சியரிடத்திலே சொல்லுவான். இதுதான் வழக்கமாக அங்கே நடந்து கொண்டிருக்கும். எப்பொழுதுமே எந்த இடத்துலையுமே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு அங்கீகாரத்தை கூட ஒரு அதிகாரி ஒரு பய கூட கண்டுக்க மாட்டான். தீண்டத்தகாத மாதிரி தான் நடத்துவான். இவன் சொல்றான் சமூக நீதி காத்த கட்சின்னு சொல்றான். சமூக நீதி அங்க நான் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த சத்துணவு சமையல்காரியின் மகனாக நான் என்னை இந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தார். ஆனால் ஒரு துளி அங்கீகாரம் கூட அங்க ஒருவனும் எனக்கு கொடுப்பது கிடையாது. இப்ப சொல்றான் எல்லா ஊடகங்களும் அந்த யூடியூப்ல உட்கார்ந்து பேசுறான். அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்தார்? லூசுங்களா, நீங்க போய் அங்க உள்ளபடியே நல்ல ஆட்கள்ட்ட அங்க இருக்கிற நடுநிலையாளர்கிட்ட போய் கேளுங்க, அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்று அங்க இருக்கிற இடத்துல கள்ளக்குறிச்சியில கேட்டுட்டு அப்புறம் புடுங்குங்க நீங்க என்னென்ன பேசுறீங்கன்றது. இங்க நாலு பேர் போன் போட்டு கேட்டு அங்க என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குது, எத்தனை பேர் செத்தான், எத்தனை பேர் ஊருக்கு போராடுறான் கேட்டுக்கிட்டு இங்க யூடியூப்க்கு முன்னால் யூடியூப்புக்கு முன்னால் பேசுறது செய்தி அல்ல. மிகப்பெரிய வலியோடு நான் இந்த இடத்துல இருந்து பதிவு செய்கிறேன். உள்ளபடியே மனசாட்சியோடு பதிவு செய்யுங்கள். அங்க நடக்கிறது என்ன என்று நீங்கள் கண்காணித்து நேரடியாக ஆய்வு செய்யுங்கள். ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் ஒரு முறையை வந்து அங்க நின்று பார்க்கவில்லை? அறுபது பிணம் அறுபத்தி ஐந்து பிணம் செத்து கிடக்கிறார்களே, ஏன் அந்த பகுதிக்கு எட்டி பார்க்கவில்லை என்று கேளுங்களேன்டா. ஏன் கேட்கல? ஏன் கேட்கவில்லை? எங்கே சென்றீர்கள்? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அங்க பாருங்க, என்னோட தொகுதியில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஊடக தோழர்களுக்கு உங்களிடம் சொல்றேன், இந்த கள்ளக்குறிச்சி தொகுதி முழுக்க ஒவ்வொரு ஊருக்கு முன்னால ஒரு பெயர் பலகை வைப்பார்கள்.
இந்த அந்த பெயர் பலகை எதுக்கு எதுக்காகன்னு சொன்னா, அண்ணனா நமது பத்தாண்டு கால ஆட்சியில மாண்பு புரட்சித்தலைவி அம்மாவாக இருக்கட்டும், அருமையான எடப்பாடியாக இருக்கட்டும், அந்த தகவல் பலகையில அந்த ஊர்ல ஒவ்வொரு ஊர்லயும் எத்தனை கிணறு இருக்குது, எத்தனை சா தார் சாலை இருக்குது, எத்தனை சிமெண்ட் சாலை இருக்குது, எத்தனை ஹேண்ட் பம்ப் இருக்குது, எத்தனை மக்கள் தொகை இருக்குது, ஆண் மக்கள் தொகை எத்தனை எவ்வளவு பேர், பெண் மக்கள் தொகை எத்தனை பேர், இப்படியான தகவல் பலகை தான் அந்த பலகை. ஆனால் இப்பொழுது அந்த தகவல் பலகை போய் பாருங்க, தொகுதி முழுக்க அந்த மாவட்டம் முழுக்க போய் பாருங்க, வசந்தம் கார்த்திகேயன் என்ற பெயர் மட்டும்தான் அதில் பொறித்திருக்கும். அவருக்கும் அந்த தொகுதிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? போய் பாருங்க. ஊடகத்தோழர்கள் நீங்கள் அதை எல்லாத்தையும் உள்ளபடியாக நீங்கள் அதை கவனித்து பார்க்க வேண்டும். ஒரு அங்கீகாரம் கூட அங்க வழங்கப்படவில்லை. அவன் என்ன காலனிக்காரன், அவன்லாம் ஒரு எம்எல்ஏன்னா உடனே அவன் பேரை வந்து அதில் போர்டில் எழுதிடணுமா எழுதிடணுமா? இதை கேட்டார் அங்க. இது நடந்தது. ஒரு தகவல் பலகைகளுக்கு கூட ஒரு தகவல் பலகையில் கூட என்னுடைய பெயர் போய் எந்த இடத்துலையுமே இருக்காது. பக்கத்து தொகுதி ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி, அவர் அங்கு இருப்பது அவருக்கும் இந்த தொகுதிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அவர் பலகைதான் பொறித்திருப்பார்கள் அவர்கள். இப்ப சொல்லுங்களேன், அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும், அங்க என்ன செஞ்சார் என்ன செஞ்சார் கேட்குறீங்களா? ஒன்றும் செய்ய முடியாது. யாருக்கிட்ட என் குறையை சொன்னாலும் எவ்வளவு வருத்தத்தையும் வேதனையும் எப்ப எவ்வளவு ஒப்பாரி வச்சாலும் எவனும் காது கொடுத்து கேட்க மாட்டான். இவன் கிடக்கிற பைத்தியக்காரன் ஏதாவது உளறிட்டு இருப்பான், இவனுக்கு வேற வேலையே இருக்காது, தூக்கி போட்டு போவாங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் அங்கே இருக்கிற அதிகாரிகள். அங்கே இருக்கிற ஏவா வேலு அவர்கள் இருக்கிறார, ஒன்னுலேயும் வசூல் மட்டும்தான். என்ன நடக்குதுன்னு சொன்னால் ரெண்டு மாவட்ட செயலருக்கு ஒரு பக்கம், அந்த பக்கம் உதயசூரியன் இருக்கிற ஒரு மாவட்ட சங்கராபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், இந்த பக்கம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டு பேரும் வசூல் பண்ணி கலா கட்டுறது தான் அவங்களுக்கு ஒரு வேலை. ஒவ்வொரு பில்டிங் எந்த பில்டிங் பெருசாக இருக்குதோ அது யாருக்கு பார்த்து வாங்கும்பான், யாருக்கு காடு ரோட்டோரம் பைபாஸ் இருக்குதோ அந்த பைபாஸில் இருக்கிற காட்டெல்லாம் வாங்கும்பான். இதுதான் அவங்களுடைய வேலை. மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் அரசாங்கம் நிலம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்துல அந்த அரசாங்க பில்டிங் போடுங்கன்னு சொல்லி பார்ப்பாங்க. நாம அவன் நூறு ஏக்கர் காட்டை வாங்கிட்டு அங்கே போடுற அரசாங்க பில்டிங் போடுறான்பா, அவன் தான் அதான் அங்கே அங்கே நடந்துட்டு இருக்கிற செயல்பாடுகள் அங்கே உள்ளபடியே நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு பா எங்கள் கட்டடத்துக்கு பின்னால் யாருடைய காடு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். அன்னைக்கு நிகழ்ச்சி நடந்தது, மிகப்பெரிய பேரிழப்பு. மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் என்னிடத்திலே அலைபேசி மூலியமாக எனது மாவட்ட கழக செயலர் குமரகுரு அண்ணன் அவர்கள் மூலமாக அழைத்து கேட்கிறார், தம்பி அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கேட்கிறார். கேட்கிற போது சொல்கிறேன், அருமை அண்ணன் அவர்களே, அங்கே சாராயம் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து கொண்டிருக்கிறார்கள், வலியால் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேதனையால் அழுது கொண்டிருக்கிறார்கள், ஒப்பரி கோலமாக இருக்கிறது அண்ணா என்று அண்ணனிடத்திலே சொல்லி அழுது கொண்டிருக்கிறேன்.
அப்பொழுது அருமையண்ணன் அவர் சொன்னார், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாற்றி கருத்து சொல்லியிருக்கிறாரே, அதில் என்ன இருக்கிறது, உண்மை இருக்கிறது என்று கேட்டால், மாவட்ட ஆட்சியர் வேணுமென்று அரசின் அழுத்தத்தால் அந்த பகுதியின் மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்கேன் பக்கத்திலே தான் உட்கார்ந்திருக்காரு. அவரின் அழுத்தத்தின் பேரில் அவர் என்ன சொல்ல நினைக்கிறாரோ, அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் அவர் அங்கே ஒப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் சொல்வது அதுக்கு நடப்பது அப்படி எதுவுமே இல்லை. அங்கே நேர்மாறா ஒவ்வொருத்தரும் வலியால் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக நான் களத்துக்கு சென்று விட்டேன். அங்கே பார்வையிட்டு கொண்டிருக்கிறேன். பார்த்துட்டு இருக்கும்போது அவர் அங்கே பேட்டி கொடுத்துட்டு இருக்கார். பேட்டி கொடுத்த அடுத்த ஐந்தாவது நிமிடத்தில் இதே ஊடகங்கள் தினத்தந்தி, பொது புதிய தலைமுறை, நியூஸ் செவன், நியூஸ் தமிழ் உள்ளிட்ட அனைத்து டிவிகளுக்குமே நான் அடுத்த நிமிடமே அதே இடத்திலிருந்து நான் என்னுடைய நான் பேட்டி கொடுக்கிறேன். தவறான செய்தியை மாவட்ட ஆட்சியர் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அங்கு நடப்பது கள்ளச்சாராயத்தில் மித்தனம் மெத்தனால் கலந்த அந்த வேதிப்பொருளை அருந்திவிட்டு ஒவ்வொருத்தரும் துடி துடித்து கொண்டு செத்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே இந்த ஆட்சி கண்டும் காணாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து நீங்கள் பார்த்து ஊடகம் மூலியமாக வெளிப்படுத்த வேண்டும் என்று ஊடகத்தில் தெரிவித்த பிறகுதான் அடுத்த கால் மணி நேரத்திற்குள்ளாக ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்குது. தமிழகத்திற்கு ஒட்டுமொத்த பேரும் திரும்பி பார்க்கிறார்கள். அப்பொழுது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அண்ணன் விஜயபாஸ்கரன் தொலை தொடர்பு கொண்டு உடனடியாக நாங்கள் அங்கே வருகிறோம் என்று சொல்லுன்னு சொல்றார். நான் சொல்றேன், அண்ணா சட்டமன்ற ஏற்பு நடந்துகிட்டு இருக்கு, நான் வரணுமான்னு கேட்குறேன். இல்லை தம்பி, நானே அங்கே வரேன்னு சொல்லிட்டு அந்த இருபதாம் தேதி சட்டமன்றம் நான் போகவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று காலையிலே வர்றாங்க. பத்து மணிக்கெல்லாம் அங்கே வந்துடுறார். வந்துட்டு நேரடியாக அங்கே இருக்கிற மக்களை சந்தித்து ஒவ்வொரு பகுதியாக சென்று ஆறுதல் கூறிக்கொண்டிருக்கிறார். உள்ளபடியே சொல்றேன், கருணாபுரத்தில் அந்த பகுதி மூன்று பகுதி இருக்குது. கோட்டைவெளி என்கிற பகுதி, கருணாபுரம் என்கிற பகுதி, காட்டு நாயக்கர்கள் வசிக்கிற என்ற ஒரு பகுதி. மூன்று பகுதியும் அவர் அருமையண்ணன் எடப்பாடி அவர்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். பத்து பெட்டு பத்து சபத்துக்கு மேலே மாலை அணித்து போடுவதற்கு உள்ள உள்ளார மழை சோடு பெஞ்சிட்டு இருக்குது. அண்ணன் அவர்களின் உதவியாளர்கள் உடனே கொடை எடுத்துட்டு வராங்க, தூக்கிட்டு போங்கப்பா அப்படின்றார். மழையில் நனைந்து கொண்டே மாவட்ட அங்க இருக்கிற அண்ணன் சி வி சண்முகன் அவர்களும் அண்ணன் குமரகுரு அண்ணன் அவர்களும் அண்ணன் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட அனைத்து பேருமே அண்ணன் அவர்கள் புரட்சி தமிழ் அவர் பின்தொடர்ந்து அத்தனை பேரும் ஒவ்வொரு அங்க இருக்கிற ஒவ்வொரு பாடியாக ஒவ்வொரு சபத்துக்கும் நாங்கள் மாலை அணிவித்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட உள்ளபடியே யோசிச்சு பாருங்க, இருபத்தி ரெண்டு சடலங்களை ஒரே இடத்தில் எரியூட்டுகிற ஒரு அவல நிலை, ஒரு சூழல் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்குதுன்னு சொன்னால் அங்கே நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளவு வேதனையான ஒரு செயல் அந்த செயல். இலங்கையிலே தமிழர் தமிழீழம் படுகொலை செய்து கொண்டிருக்க போதுதான் ஒட்டுமொத்த தமிழகமும் ஒப்பாரி வச்சு அழுது இங்கே நாம் எல்லாம் கண்ணீர் சிந்தி கதறினோம்.
அதே போன்று கள்ளக்குறிச்சியிலையும் இதே பகுதியில் தமிழ்நாட்டில் என் கடைக்கோடி இருக்கிற அந்த கடைசி பக்கத்தில் அங்கேயும் இதே போல மக்கள் அவன் எல்லாமே அன்றாட காட்சிகள். ஒவ்வொரு நாளும் அந்த பகுதிக்கு வேலைக்கு போகணும். அங்கே இருக்கிற நகராட்சி பகுதியில் துப்புரவு பணியாளராக வேலை செய்கிறீர்கள், அங்கே இருக்கிற பெயிண்ட் கடைக்கு பெயிண்ட் பெயிண்டராக வேலை செய்கிறீர்கள், கொத்தனாராக வேலை செய்கிறவங்க, மூட்டத்துக்கிறவர்கள், இப்படி கடைநிலையில் இருக்கிற கடைநிலை ஊழியர்கள் தான் இன்று தாலி அறுக்கப்பட்ட நிலையில் முண்டமாக செயல் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மானு கனிமொழி அம்மா அவர்கள் சொன்னார்களே, அண்ணன் அண்ணன் அவர்களின் ஆட்சியில் வெறும் பெண்கள் எல்லாம் இள விதவைகள் காட்சி இந்த காட்சி தருகிற ஆட்சியாக நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சொன்னார்களே. மாண்புமிகு அம்மையார் அவர்களே, இப்பொழுது எங்கள் பகுதிக்கு நீங்கள் வாருங்கள், அவர்களெல்லாம் என்ன நிலையில் இருக்கிறார் என்று நீங்களும் உங்கள் அண்ணனை வந்து பாருங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்களே வீட்டிலே உட்காந்துக்கிட்டு மீடியாவை சந்திக்கிறதுல மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுதும் ஒவ்வொரு நாளும் இந்த மீடியாக்களை சந்தித்து அன்றாட நிகழ்வுகளை தெரிவித்துக் கொண்டிருந்தார். இப்போ உனக்கு தெம்பு திராணி இருந்தால் நீ மீடியா சந்திச்சு பார் பார்ப்போம். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இந்த ஊடகத்தை சந்தித்து அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு உண்மையாக உள்ளார்ந்து நெஞ்சில் தின்னு தில்லுச்சுனா நீ சொல்லு பார்ப்போம். அது நடக்கிற நிகழ்வுகள் என்னன்றதை வெள்ளப்ப வெளிப்படைத்தன்மையாக நீங்கள் அறிவிக்க வைக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அங்கே ஒவ்வொரு விதமாக நான் சொல்றேன். அங்கே விழுப்புரத்தில் மரக்காணம் பகுதியில் இருபத்தி ரெண்டு பேருக்கு மேலே தாலி அறுத்து நிற்கிறான். அங்கே இருக்கிற இருபத்தி ரெண்டு பேருக்கு மேலே இறந்து மாண்டு போனார்கள். அவர்களின் நிலைமை குறித்து மாவட்ட ஆட்சியர் கள்ளக்குறிச்சியிலே அப்பொழுதே நான் விளக்குறேன், அப்படியே சொல்றேன். கள்ளக்குறிச்சி பகுதியும் அதே கிட்டத்தட்ட அதே நிலைமையான பகுதி தான். இந்த பகுதியை சரி செய்யணும்னு சொன்னா நீங்க இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சரியாக பார்க்க வேண்டும். கலால் துறை என்று ஒரு துறை இருக்குது. அந்த துறைக்கு என்னதான் வேலை? அங்கே போய் வசூல் பண்றது மட்டும்தான் வேலையா? அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கலால்துறையும் பேசுறேன், மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசுறேன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட பேசுறேன். நான் பேசுவதை ஒருத்தரும் பொருட்படுத்தவில்லை. அங்க என்னுடைய தொகுதியின் கடைசி பகுதியான கூத்துக்குடி என்ற பகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே மிகப்பெரிய துயர சம்பவம் நடக்கிறது. நான்கு பசங்க அந்த பகுதியில் போறான். போகும்போது தண்ணி அடிச்சுட்டு போறான். ஒருத்தர் ஒருத்தர் ஜாலியாக போறான். மிகப்பெரிய சண்டை கிடையாது, ரெண்டு குடும்ப சண்டை கிடையாது, ரெண்டு சாதி சண்டை கிடையாது, மிகப்பெரிய யுத்தம் கிடையாது. ஆனால் நாலு பேர் போயிட்டு விளையாட்டுத்தனமாக மது அருந்து விட்டு கள்ளச்சாராயம் அறிந்து ஒருத்தன் அந்த பாட்டிலை எடுத்து பட்டான்னு அடிக்கிறான். க தலையில அடிச்சு ரத்தம் பீறிட்டு ஒழுகிற போது ஏண்டா என்னை அடிக்கிறேன்னு சொல்லி சிரித்து கொண்டே கேட்கிற மிகப்பெரிய அவல நிலை அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கு சொன்னால் உள்ளபடியே நினைத்து பார்க்க வேண்டும். அவன் அப்படியே மாண்டு போகிறான். அவன் அடித்தது இறப்பது தெரியாமலே ஒருத்தன் இறந்து போகிறான். இவன் சாவான் தெரியாதே இவன் அடிக்கிறான். இப்படி ஒவ்வொரு அந்த பகுதி முழுக்க மனநலம் பாதிக்கப்பட்டு பைத்தியக்கார மாதிரி மனநலம் குன்றிதான் அங்க இருக்கிற இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நினைத்து பார்க்க வேண்டும். அது ஒட்டுமொத்த முழுக்க இந்த அரசாங்கம் தான் காரணம். இந்த அரசாங்கம் விற்கிற கள்ளச்சாராயம் தான். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நீக்கப்பட்டு விட்டால், மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து விட்டால் அந்த பிரச்சனை சரியாயிடுச்சா? சரியாயிடுச்சா அந்த பிரச்சனை?
ஏ அதை இயக்குன அவர்களை சொல்ல வைத்த அந்த ஆட்சியாளர்கள், அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், அவர்கள் சொல்றதை தான் அங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகம் அதை கேட்கும். நீ என்ன சொன்னாலும் சரிதான். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பிரச்சனை. இதற்கு முன்னால் போன ஆண்டு கன்னியாகுமரியில் மிகப்பெரிய கலவரம் சந்திக்கப்பட்டது. மிகப்பெரிய தமிழ்நாடே இந்தியாவை உலுக்கி எடுத்தது. அப்பொழுதே சொல்றேன் நான், இதுவும் நீங்கள் மெத்தன போக்கு, உங்க அசால்ட்டு தனத்தால் தான் இப்படி ஒரு பேரிழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உள்ளபடியா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று அப்பொழுதும் எச்சரிக்கிறேன். ஒவ்வொரு முறையும் எச்சரிக்கை எச்சரிக்கை, ஒருத்தரும் அதை பத்தி காதிலே போட்டுக்கிறது கிடையாது. இப்ப கேட்கலாம், அந்த தொகுதி எம்எல்ஏ என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு அந்த திமுகவை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீங்களும் உங்கள் தோழர்களும் அங்கே தான் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் கேளுங்கள், அங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்று நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வேடிக்கை. ஆனால் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணுலேயே கூத்துக்குடி சம்பவம் கலவரம் அந்த இறப்பு நடக்கிற பொழுது மாண்புமிகு நான் எடப்பாடி அவர்களிடத்தில் சொல்கிறேன் நான், அண்ணா எங்கள் ஊரில் இந்த மாதிரியான ஒரு பெரிய இழப்புனா அங்கே எல்லாம் குடி கள்ளச்சாராயம் குடித்து கஞ்சா குடித்து மிகப்பெரிய பேரிழப்பாக நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா அப்படின்னு சொல்கிறேன். சொல்லும் போதே தம்பி இதை கவன ஈர்ப்பு கொண்டுட்டு வான்னு சொல்கிறாரு. மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் கையெழுத்திட்டு அதை கவன ஈர்ப்புக்கு நான் அளிக்கிறேன், மாவ மாண்பு பேரவைத் தலைவர்களிடத்தில் அளிக்கிறேன், அவர் அது பார்க்குறேன்னு சொன்னார். அவ்வளோதான். ஆனால் அதை ஒரு சிறு ஒரு கொஞ்சம் இது கூட அதை அதை ஒரு விவாதத்துக்காவது எடுத்திருந்தால் கூட இன்றைக்கு அறுபது பேருக்கு மேலே அங்கே ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இப்போ சொல்கிறாங்க, இப்போ சொல்கிறாங்க, எல்லாரையும் சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற நடக்கிறது என்ன நடக்குது சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஊடகமும் அங்கே வருது, எல்லா தலைவர்களும் வராங்க, பார்க்குறாங்க. ஒட்டுமொத்த பேரும் வந்தாலும் சரிதான், ஆனால் ஸ்டாலினும் கனிமொழியும் அந்த பக்கம் வர்றதா இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அங்கே இருக்கிற சிக்கல் என்னன்னு சொல்லி தெரியும். அந்த பகுதி முழுக்க கடைநிலை ஊழியர்கள் என்ன செய்து இதுக்கு என்ன தீர்வு கொடுத்தீங்க? ஒவ்வொரு முறையும் ஆட்சியாளர்களை மா அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியரையும் எஸ்பி அவர்களையும் மாற்றிட்டு தான் இருக்கிறீங்க. ஒவ்வொரு இது கூட நாலாவது முறை மாற்றிட்டீங்க. ஆனால் அங்கே எந்த மாற்றமும் ஏற்படலை, அதே நிலை தான் இருக்குது. ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் தம்பி ஒரு மாதம் கழிச்சு விற்றுக்கலாம், அதெல்லாம் நிறுத்துன்றுவான். திருப்பும் மீண்டும் அதே கஞ்சாவும் கள்ளச்சாராயமும் அந்த பகுதியிலேயே பெரு ஆற்றாக ஆறாக ஓடும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கண்டிப்பாக அங்கே ஓடும். நான் இதே தான் போன ஆண்டு சொன்னேன், அதுக்கு முந்தின ஆண்டு சொன்னேன், இதை நடக்குன்னு சொல்லி அறுபது பேருக்கு மேலே காவு வாங்கியிருக்கிறது. மீண்டும் அவர்கள் நடத்துவார்கள், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம் அப்படி. கள்ளச்சாராயமும் கஞ்சா விற்கிறவனும் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கான், அவங்களுடைய கட்டுப்பாட்டில். அப்புறம் அவன் எல்லாம் தான் செய்வான். அங்கெல்லாம் அவங்க எம்எல்ஏ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவன்லாம் சும்மா சாதாரண, அது பெருசாகவே எதையும் எடுத்துக்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனையும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டுட்டு போயிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு நாளும் அதுக்கான விடுவி கிடைச்சதே கிடையாது. அங்கே இருக்கிற அந்த ஊடகத்தில் இப்போ போன அந்த டிடி தினகரன் ஒரு ஆள், இந்த இங்கே இருக்கான ஒரு பைத்தியக்காரன், இவன் போயிட்டு அங்கே பேட்டி பேட்டி கொடுத்தாலாமா, அங்கே எம்எல்ஏ என்ன பண்ணார்? ஏ பைத்தியக்காரா, உனக்கு அங்கே யார் இருக்கிறா, எதுக்கு நீ அங்கே வர, அங்கே உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஏதாவது மூளை இருக்குதா, இல்லை யோசிக்கிறியா? டிடிவி தினகரன் அவர்களே என்ன நீங்கள் அங்கே கேட்கணும், நீங்கள் அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கணும். அங்கே எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு சப்போர்ட்டா எங்க இருந்தாலும் அதிமுக கைப்பற்றுன்னு நினைக்கிறீங்க, அதிமுக இழுத்துன்னு நினைக்கிறீங்க, கலைக்குன்னு நினைக்கிறீங்க, நீங்க வேற யார் நினைக்கிறா? எது உங்க இம்சை தான் எங்களுக்கு பெரிய இம்சை. நேராக வந்து அங்கே ஒரு யூடியூப் இதில் உட்காந்துட்டார். உட்காந்து அந்த கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ என்ன பண்ணாரு, பெரிய புடி இவர் என்ன பண்ணாரு, அங்கே போய் கேட்டால் தானே தெரியாங்க உனக்கு என்ன தெரிஞ்சு நாங்கள் என்ன செஞ்சேன்னு சொல்லி. இங்கே நாங்கள் மீடியா பார்த்து பேசுகிறாளா? நாங்கள் அப்படி இல்லை. உள்ளபடியே ஆக்கப்பூர்வமாக அந்த பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை முறையாக மாவட்ட ஆட்சியர்களே மனு கொடுத்து மாவட்ட கூட்டத்திலேயே நாங்கள் பேசியிருக்கிறோம் பேசிக்கிற ஒவ்வொரு முறையும் அங்கே இருக்கிற திமுக கவுன்சிலர் இருக்கிற அந்த மூணு வார்டு இருக்குது. அந்த வார்டில் எட்டாவது வார்டு, ஒன்பதாவது வார்டு, பத்தாவது வார்டுன்னு சொல்லிட்டு ஏழாவது வார்டு, எட்டாவது வார்டு, ஒன்பதாவது வார்டு. அங்கே ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலர் தான் இருக்கான். கவுன்சிலர் அவங்க தான் இருக்கான், மூணு பேர் இருக்கான். அங்கே அந்த நகராட்சி தலைவரும் திமுக தலைவர் தான் இருக்கிறான். அங்கே ரெண்டு மாவட்ட செயலர் இருக்கிறான். அப்புறம் ஏவ வேலை அதெல்லாம் தாண்டி அப்படியே பெரிய காற்று ரட்சிக்கிற அருள் புரிகிற பெரிய ஆண்டவன் மாதிரி அங்கே வந்து பிடுங்குவார். அங்கே எல்லாம் தான் இருக்கிறான். அங்கே என்ன நடந்துச்சு? அங்கே அங்கே அதெல்லாம் தெரியாத உனக்கு? அங்கே நான் என்ன பண்ணுறது? அங்கே நான் என்னுடைய குரல் வலியை நசுக்கப்பட்டால் என்ன சொல்றதை கேட்கலன்னு சொன்னா என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறதுல சட்டமன்றம் தான் முறையிட முடியும், வேற என்ன அங்கே பண்ண முடியும்? நீங்க தான் அங்கே அப்படியே நாளுக்கு நாலு ஆளை போட்டு வச்சுக்கிறீங்க. கிட்ட நெருங்கும் போதே வருவான். நான் போயிட்டு போலீஸை ஃபோன் போட்டு ஐயா அவன் சாரா விற்கிறான்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் நாலா நாள் அவன் என் முன்னாடி வந்து காலை தூக்கி நிற்பான். என்னமோ எம்எல்ஏ அவர் சொல்லிட்டா எங்களை தூக்கி உள்ளே போட்டுருவாங்களா? அடா சிக், அவமானங்க, கேவலாங்க. அந்த தொகுதியில் ஒரு வெங்காய சமூக நீதி அங்கே கிடையாது. இவன் சொல்லிட்டு இருக்கிறாங்க சமூக நீதி சமூக நீதினு சொல்லிட்டு அங்கே எல்லாருமே சொம்பு தூக்குறவன் தான். அங்கே யாருக்கும் எந்த சமூக நீதி அங்கே கிடையாது. அங்கே அங்கே வெறுமனே வே வெட்டி வேஸ்ட், பைத்தியக்கார பயிலும். என்ன நடக்குது அங்கே நினைத்து பார்க்கணும். மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தேர்ந்தெடுத்து சீட்டை கொடுக்குறார். நான் சொல்றேன், என்ன சீட்டு வேணாம், என்னால் சமாளிக்க முடியாது சொல்றேன். ஏ எவன் ஜெயிப்பானோ, எவன் உண்மையாக வேலை செய்தானோ, எவன் கழகப்பணி ஆற்றினானோ, நான் உக்காந்து தூங்கியிருந்தேன்னா அண்ணன் ஏன்டா எனக்கு சீட் தராரு? அங்கே நான் வெட்டி போயிடா இருந்தேன்னா, உட்காந்து தூங்கிட்டு இருந்தேன்னா எனக்கு நான் ஏன் சீட்டு அண்ணன் வழங்கப்பட்டு அங்கே மக்கள் ஏன் என்னை எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறான்? கடைசியில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் நான் போராடி கொண்டிருந்தேன் போராடி கொண்டிருந்தேன். போராட்டங்கள் தான் எப்பொழுதுமே இருப்பேன். அங்கே எங்கேயும் என்னை பார்க்கறதுக்கு நாலு வளையம் போட்டலாம் அங்கே பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. உள்ளபடியே சொல்கிறேன், நைட்டு பாதி நேரத்தில் தான் ஃபோன் பண்ணுவான். ஃபோன் போட்டு என்னங்கன்னு கேட்பேன். இல்லை எம்எல்ஏ எப்போ ஃபோன் போட்டாலும் எடுப்பான்னு சொல்லுவாங்க, அதான் ஃபோன் போட்டு பார்த்தேன், எடுக்கிறியாட்டு இருக்குது, சரி பரவாயில்ல ஆ ஏதான் சொல்லுவேன். அப்பவும் நான் அவரிடத்துல சொல்லுவேன், ஆமாம் தம்பி நான் எடுப்பேன், எப்பொழுதும் எந்த பிரச்சனை தான் சொல்லுங்க தம்பி, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நான் வந்து உங்களோட நிற்பேன்னு சொல்லி வைப்பேன். ஒரு முறையும் கூட ஏன்டா ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி எவனையும் நான் கேட்டது கிடையாது. அங்கே இருக்கிற எல்லா மக்களும் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கு, என்னோட செல் நம்பர் இருக்கு, அத்தனை பேர்த்துட்டுமே எங்கேயுமே போய் நேரடியாக களத்தில் நின்று வேலை செய்கிற ஆள் நான். எனக்கு பின்னால் நாலு பேரை நடக்க விட்டுக்கிட்டு தலைவர் வராரு தலைவர் வராரு வழிவுன்னு சொல்லி போகிற ஆள் பைத்தியக்கார போயிடலாம் நான். அங்கே அங்கே மக்கள் பணியாற்றுறதுக்கு போயிருக்கிறேன். அண்ணன் என்ன துப்புரவு பணி வேலை செய்யணும், அங்கே மக்கள் பணி செய்யணும். கேட்கும்போது சொல்லுவார், தம்பி ஊருக்கு போறியா, அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட போறியா, குறிப்பாக காலனி பகுதி போயா, எல்லாத்தையும் கேட்பார். ஒவ்வொரு முறையும் விசாரிப்பார். இல்லைன்னா என் மாவட்ட சொல்றாங்க என்னை ரிவீட் அடிச்சுவார், நீ என்ன தம்பி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. அதே போல கருத்தும் கண்ணும் கருத்துமாக நாங்கள் என்ன வேலை செய்கிறோம்னு சொல்லிட்டு அங்கே எங்களுக்கு முன்னால் எங்களை பார்க்குறவங்க எங்க எங்கள் தலைமை. அப்படி பண்பட்டு அறம் சார்ந்து பயணிக்க வேண்டும். ஒரு தீய பழக்கத்தும் அடி பணியக்கூடாது, எங்கேயும் தலையிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக வளர்த்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்கள் தலைமை. எங்களை உள்ளபடியே சொல்றேன், மனம் வந்து அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய போ ஒப்பாரி கோலமாக அங்கே இருக்குது. இது மாவட்ட ஆட்சியர் மாற்றிட்டாலோ இல்லை எஸ்பியை மாற்றிட்டாலோ அந்த பிரச்சனை தீரும் என்று இல்லை. மீண்டும் அங்கே இருக்கிற ஆட்சி மாற்றம், இங்கே இருக்கிற ஸ்டாலின் ஆட்சி மாறுகிற வரை ஒருபொழுதும் அங்கே விடியாது, ஒரு மாற்றமும் ஏற்படாது. ஒரே வழி, இந்த ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.